கடவுளே, இந்த எலுமிச்சம்பழம் வாங்கின காசு காசு வியாபாரம் ஓடட்டும். ஒரு கூட பழம் வாங்கியிருக்கேன், இன்னும் காசு கொடுக்க முடியல.
அண்ணனே, ஒரு பிளேட் கொடு.
என்ன பிளேடு?
ஏதோ ஒரு கருமத்தை சீக்கிரம் கொடு.
கருமமா? சரி, விற்காத கருமத்தை கொடுக்க வேண்டியதான். என்ன பிடி பிடி. ஏடா என்னடா லாட்டரி டிக்கெட் இங்க வச்சு சொல்ற? இது ஏற்கனவே தடை பண்ணிருக்காங்கடா.
இன்னைக்கு ஓபன் பண்ணிட்டாங்களா?
ஓபன் பண்ணிட்டாங்களா?
பேப்பரை பாக்கலையா?
பாக்கலையாப்பா.
நீ சொல்றியா? அர்ச்சனா உனக்கும் பாத்தேன்.
சொன்னப்பா சொன்னப்பா, பாதி பிளேட் உடச்சு கொடு. அப்பா, ஏற்கனவே தரேன்னு லோன் இல்லேன்ட்டாங்கப்பா. ரொம்ப thanks ஐயா. சரி, விழுமாப்பா அது?
கண்டிப்பா.
அது எப்படி நேரம் ஏன் கடைக்கு வந்த?
டிக்கெட் ஓபன் பண்ண இன்னைக்கு மொத ஆளா நீ தான் கடை திறந்திருக்க. அதனால தான் நான் இங்க வந்தேன். நீ ஒரு லக்கி மேன்.
கடவுளா பார்த்தாண்டா உன்னை இங்க அனுப்பி வச்சிருக்கா. அப்பா சந்தோஷமா இருக்கடா எனக்கு. ஏண்டா தம்பி, இந்த சுரண்டி எங்க கொண்டு காட்டுறது? ஏப்பா டேய், ஏய், எங்க போனா? ஆளை காணா, எங்கேயோ போனா. நல்ல வேளை சீட்டை போனா வச்சுட்டு போனானே. விழுந்தா கடை என்ன காம்ப்ளெக்ஸே கட்டலாம்.
டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஏன் சார் சட்டை பிடிக்கிறீங்க? லாட்டரி டிக்கெட் சொல்லிட்டு இருக்கேன்.
அரசாங்கம் தடை பண்ண லாட்டரி சீட்டை நீ திருட்டு நம்ம சொல்லிட்டு இருக்கியா?
சார், நீங்க ஓபன் பண்ணிட்டாங்க, பேப்பர் பார்க்கலையா?
ஓபன் அரசாங்கம் தடை பண்ணும், உங்க இஷ்டத்துக்கு ஓபன் பண்ணுவீங்களா?
ஆமா
நடா ஸ்டேஷனுக்கு நடா, வெளியே வாடா, வாடா, நடா நடா, டேய் போடா, போடா போடா, டேய் வண்டி ஏறா, வண்டி ஏறு, ஏறா ஏறா.
சார் சார் சார், நான் சொல்றேன் சார். சார் சார் சார், நான் வாங்கிட்டு வரல சார். ஒருத்தர் கொடுத்தா சார். சார் தலைமுறை தெரியாது சார். கொஞ்சம் இருங்க சார். சார் சார் இருங்க இருங்க சார். சார் சொன்னாலும் கேளுங்க, கொஞ்சம் பேசுங்க சார். Sir sir.
எதுக்கு என் தம்பியை கூட்டு போறீங்க?
இவன் என்ன பண்ணான் தெரியுமா?
என்ன பண்ணா?
காலேஜுக்கு முன்னாடி திருட்டுத்தனமா சுரண்ட லாட்டரி வச்சு சுரண்டிட்டு இருக்கான்.
என்னப்பா யோகராசு,
ஐயோ, நான் அப்படி செய்வேன் அண்ணே. ஒரு எடுவட்ட பையன் என்னை ஏமாத்தி சிக்க வச்சுட்டு போயிட்டான் அண்ணே. என்னை நம்புனே.
எப்ப பார்த்தாலும் உன் கடையில ஒரே பிரச்சனையா இருக்க. பேசாம கடையை பத்தடி தள்ளி போட்டுரு, அப்புறம் எல்லாம் சரியா வந்துடும்.
சரிண்ணே, இப்ப போலீஸ் பிடிச்சு போதா எப்படி தள்ளி போடுறது?
அண்ணன் நான் இருக்கேன்ல, கடையை பத்தடி தள்ளி போட்டு நானே வந்து உடனே ஜாமீன்ல கூட்டு வந்துருவேன்ல. பயப்படாப்பா, பயப்படாப்பா. போயா, நான் பாத்துக்கிறேன்.
வந்து கூட்டி வந்துடுறேன்.
கடையை என்ன பண்றேன்னு பாரு.
மறந்துடாம நீயே கடையை தள்ளி போட்டு வந்து என்னை கூட்டி வந்துரு.
நீ போயிட்டு வா, இங்க பாரு போடா.
என்னை கொண்டுருவாங்க. வந்துடுறேன், மறந்துடாம வந்துடுறேன்.
இந்த காலேஜில் உன்னை தவிர எல்லாம் நல்லா நடக்கிறாங்க. ஒரு ஃபிகர் தானே கேட்குறேன், புட்டு கொடுக்குறியா? அதுவும் கொடுக்க மாட்டேன், அடம் புட்டிக்கிற நீ. சரி விடு, என்ன பண்ணுறது? நீ அந்த அளவுக்கு பாடியை மெயின்டைன் பண்ணுற, நானும் மெயின்டைன் பண்ணுறேன். ஆனால் ஃபிகர் மட்டும் நீ மெயின்டைன் பண்ணிக்கிற. சரி விடு.
ஏய் சப்ப, வண்டியில ஏறு.
சப்பையா
எங்க இது புடி.
ஏறுடா,
நேரண்டா 1.5 ஆள் வச்சிருக்கான், சூப்பர் சூப்பர் ஃபிகராக மடக்கிறான்.
போ போ போடா. எப்பா
இறங்குடா.
ம் சொல்லு.
தோ வரானே, இவன் உன் ஃப்ரெண்டு தானே?
ஆமா, என்னப்பா?
காலேஜ்ல நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
நான் எப்படி இருக்கேன்?
நீ ரொம்ப நல்லா இருக்க.
ஏன் இங்க உள்ளவங்களாம் எப்படி இருக்காங்க?
எல்லாம் ஜாலியா இருக்காங்க.
காலேஜ் வந்தா கலாட்டா பண்ணணும், காதலிக்கணும், சைட் அடிக்கணும், கட் அடிக்கணும், கடலை போடணும், இதெல்லாம் தானே நம்ம பண்றோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ யூ கரெக்டியா?
ஆனா இதுல எதுவுமே அவன் பண்ண மாட்டேங்கிறானே, அது ஏன் கேட்டியாடா?
அது ஏன் கேட்குற? அது நெடுங்கதை பெருங்குத்து. வழக்கம் போல கேண்டீன் போய் என் அக்கௌண்ட்ல சாப்பிடு. பூசணிக்காய் உடைச்சிருக்காங்க, பார்த்து போ.
பங்காளி வணக்கம். காலேஜில் எல்லாரும் எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க, நீ மட்டும் ஏன் எதையோ இழந்த மாதிரியே இருக்க. இப்போ என்ன எடுத்துக்க, நான் எவ்வளோ ஜாலியாக 7 8 ஃபிகர்களை பிக்கப் பண்ணிக்கிட்டு அதுங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்க முடியாத அளவுக்கு பிஸியாக இருக்கேன். நான் கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காத. 1 மினிட். உன் ஃபிகரை அவனை தள்ளின்னு போயிடணும். ஏம்மா அன்னைக்கு வாங்கினதோட சரி அவன்கிட்ட என்னன்னு எவனாவது இது வரைக்கும் கேட்பமா அவன்கிட்ட?
ஆஹா.
அடாடா.
எப்படி இருக்கு பார் கடை.
நல்லா இருக்குண்ணே.
உன்கிட்ட சொன்ன மாதிரியே கடையை 10 அடி தள்ளி போட்டு அப்படியே கிழக்கு பக்கமா ஓபன் பண்ணிருக்கேன் பார். இனிமே உன் வாழ்க்கை பிரகாசமா இருக்கும்.
ஐயோ ரொம்ப thanks, ரொம்ப thanks.
நல்லா இருப்பா, நல்லா இருப்பா.
கொண்ட கொண்ட கொண்ட.
இந்தா சாவி.
அப்புறம்ண்ணே உன்கிட்ட ரொம்ப நேரமா உன்னை கேட்கணும்னு நினைச்சேன்.
என்ன
இன்னைக்கு ஏதோ உன்கிட்ட ஒரு மாற்றம் தெரியுது. எப்படி?
ஒரு மாற்றம் தெரியுதுல? இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கு ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். போ, ஜாலியா என்ஜாய், டேக் it.
உன் வாக்கு எப்படி பலிக்கணும்னே.
நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு.
நல்ல மனுஷன். இந்த மாதிரி மனுஷன் இருக்க கண்டுதான் நாட்டுல அப்பப்ப மழை பெய்யுது. என்னமோப்பா. யாரா நீங்க? என்னடா என் கடைக்குள்ள இருந்து வர்றீங்க? டேய்
எப்பா எப்பா
யாரா நீங்க? யார் நீங்க?
ஜெயில் கைதிங்க.
ஜெயிலு கைதியா?
ஆ,
ஜெயிலு கைதினா ஜெயில தானே இருக்கணும். ஏன் கடையில இருந்து வர்றீங்க?
உன் கடவுள் தான் ட்ரைனேஜ் இருக்கு.
ட்ரைனேஜா? ஏன் கடைக்குள்ளையா? ஆமா இருக்கு.
ஜெயிலுக்கு தான் சாப்பிட்டு விட்டு அடிக்கடி நாங்கள் வந்து போகிற இடத்துல நீ கடை வச்சா நாங்கள் என்ன செய்யறது?
அடிக்கடி வருவீங்களா? என்னடா சொல்றீங்க? அண்ணே இங்க வாங்க, இங்க வாங்க. பாத்தியா ஜெயில் கைதிகளா கடைக்குள்ள இருந்து வர்றாங்க தப்பிச்சு.
ரொம்ப நன்றி தம்பி.
நீ ஏன் இந்த சொல்ற?
எப்போ நம்ம ஆளுங்கெல்லாம் தப்பிச்சு போறதுக்கு ஹெல்ப் பண்ணீங்க.
ஆளுங்களா?
எஸ், இத வெளியே ஆர்டி சொல்லாதீங்க. அப்படி சொன்னீங்கன்னா பி கேர்ஃபுல். ஐ, டோரை லாக் பண்ணுங்க. இப்ப நம்ம நேரா காஷ்மீர் போறோம்.
Okay boss.
அட தள்ளி போயிலுங்களா. இதுக்கு தான் 10 அடி தள்ளி போட சொன்னானா? வர வர நம்ம நாட்டுல நல்லவங்க குறைஞ்சுக்கிட்டே வர்றாங்களே ஐயா. ஜெயில இருந்து கடவுளியா தப்பிச்சு வந்ததாம கடையும் காலி பண்ணிட்டாங்க ஐயா. நீ ரோட்ல ஓட்டு பொழைக்க வேண்டியதா, என்ன பண்றது? ஐயா ஐயா அண்ணா அண்ணா சார் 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 கொஞ்சம் இறக்கி வைங்க சார் சார் சார். அண்ணா ஏ சொட்ட டேய் திரும்புறானா பாரு. ஐயா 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 கொஞ்சம் இறக்கி வைங்கய்யா.
எனக்கு விடுற ஒரு பீடி குடிப்பியா?
ஒரு படி தானே போனியாலும் தர்றேன்.
ஆ தட்டும்.
இதை இறக்குங்க, இதை இறக்குங்க. ரொம்ப நல்லா இருப்பீங்க சாமி. அந்த சொட்டையோட அந்த மொட்டை ரொம்ப நல்ல மனுஷனா இருக்காருயா. வாங்க.
வையன் வையன்,
கொடு.
இங்க வைங்க இங்க வைங்க.
இங்க இங்க.
காலையில இருந்து ஒரு போனி ஆக மாட்டேங்குது ஐயா. இவனு ஒரு பீடியை வாங்காம போக மாட்டான் போல் இருக்க. விட்டா வெடி வெடிய நிப்பானோ. விளங்கும்டா நாரப்பயல. பீடி பண்டலே பாக்குறானையா, தூக்கிட்டு ஓடிடுவானோ.
சிகரெட் இருக்கா?
என்ன திட்டுங்க?
கோல் பிளாக் ஃபில்டர் கோல் பிளாக்
இருங்க இருங்க. இருக்கு.
வில்ஸ் இருக்கா?
இருக்கு.
சிஸ்டரு
இருக்கு. உனக்கு என்ன அனுப்ப?
சார்மினார் வேணும்.
சார்மினார் இல்ல.
என்னையா இல்லாத ஒரு கடை வச்சிருச்சு.
டேய் எடுபட்ட வயல, எது வேணுமோ அவன் முதல்ல கேட்க வேண்டியதான. நாதாரி காலங்காத்தாலே லந்து பண்றாங்களே.
அண்ணே ஒரு பிளேடு குண்ணே.
ஏய் நீயா? நீ தானடா இன்னைக்கு போலீஸ்ல மாட்டி விட்டவன்?
ஆமா.
ஆமா, இதுக்கு முன்னால நான் உன்னை பாத்துருக்கேனாடா?
இல்ல.
உனக்கு எனக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்காடா?
இல்ல.
அப்புறம் ஏன்டா அன்னைக்கு காலங்காத்தால அந்த வேலை பார்த்து விட்ட?
ஏரியாவிலேயே முத முதல்ல உன் கடை தான் திறந்தது அன்னைக்கு.
முத முத கடை திறந்தது குத்தமாடா? உன்னை எல்லாம் கொன்னியா
மேல கைய வச்ச வாயில பிளேடு வச்சிருக்கேன், துப்புன மூஞ்சி ரத்தகலமாயிடும்.
வாயில பிளேடா? போடா போடா.
வாயில பிளேடு இருக்குங்கள நம்புது பாரு.
வாடா, என்னைக்காச்சும் நாளைக்கு சிக்கவே இல்ல அப்ப வச்சுக்கிறேன்.
என்ன யோகராஜ், நாங்க போய் வசூலுக்கு பாக்குறேன், கடையை காணா. இங்க என்ன பண்ணிட்டு இருக்க ரோட்ல?
அண்ணா அண்ணா கோச்சுக்கிறாங்கண்ணே. அந்த கடையில எல்லா ஜாமானும் திருட்டு போயிருச்சு. மிச்சம் மிச்சம் கொண்டாந்து இங்க மினி கடை போட்டிருக்கேன்.
ஐயோ, ஒரு பீடி கொடுக்கல, நான் போறேன்.
கடங்கார வந்து நின்னுட்டு இருக்கா, உசுர வாங்கிட்டு இருக்க.
என்னது களவு போயிடுச்சா?
ஆமாண்ணே.
அப்புறம் நான் கொடுத்த அத்தனை சரக்கும் பணம்
ஒரு மாசம் பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா கட்டிடுறேன்.
என்னது ஒரு மாசமா? யோ, நீ ஒரு வருஷம் வித்தாலும் இந்த கடையால கடத்த கொடுக்க முடியாது.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
தூக்குடா.
அண்ணா அண்ணா அண்ணா, இருங்களே இருங்களே. அண்ணா அண்ணா, என்னண்ணா நீங்க? அண்ணா கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாம அண்ணா.
இன்னும் 4 நாள்ல வட்டிக்கு வாங்கிச்சு பணத்தை கொடு.
அண்ணா அண்ணா, அப்பா அண்ணா, இந்த அம்மா.
தரித்திரம் பிடிச்சவனே, ஏண்டா ஒரு பீடிக்காக கால்ல இருந்து நிக்கிறது இல்லாம கொட்டாய் விடுற தும்முற, எப்படா கடை உருப்படும்? மொத்தத்துக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க.
ஏய், நான் ஒரு பிடி கேட்டேன், கொடுத்துருந்தா நான் போயிருப்பேன்ல.
போனி ஆள் இல்லடா, போனி ஆனா தானே கொடுக்க முடியும்.
போனி நான் பொண்ணுடா.
இரு,
போடா. வீடுக்கு முதல் வீடு சரியா போச்சு. போடா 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 போடா.
நாதாரி ஒரு பீடிக்காக வேட்டியை உருவிட்டு போயிட்டார் ஐயா. என்னை வாழ விட மாட்டேங்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்? எங்க போவேன்? இருந்த கடையும் போச்சு ஐயா.